ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Markets பார்த்துருப்பீங்க. ஸோ மார்க்கெட் இன்னைக்கு நல்ல ஒரு கிஃப்ட் எல்லாத்துக்குமே. இந்த யூஎஸ் இந்தியா யூஎஸ் டேரிஃப் டீல்னால மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா அள்ளி கொடுத்துருக்கு இன்றைக்கி எல்லாத்துக்குமே. கால்தாலலாம் ப்ரீ மார்க்கெட் ஓப்பனிங் செஷன்லாம் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பார்த்துருந்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. என்னோட போர்ட்ஃபோலியோ ஒரு 4% பாசிட்டிவ்ல வந்துச்சு. பட் க்ளோசிங் ஒரு 2.5% சம்திங் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 639 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு, 20,727 பாயிண்ட்ஸில். சென்செக்ஸ் 83,739 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு, 2072 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ். நிஃப்டி பேங்கு 1422 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு, 60,041 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஐடி 36,000 38,611 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு, 537 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ். ஸ்மால் கேப் 1050 பாயிண்ட்ஸ் விழுந்திருக்கு, 46,825 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் டேட்டா. எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா 5236 கோடிக்கு நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க எஃப்ஐஎஸ். டிஐஎஸ் பார்க்கும்போது 1014 கோடிக்கு நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க. சரி, எஃப்ஐஎஸ் வாங்குறாங்க, டிஐஎஸ் வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க போல் மார்க்கெட்டை பார்க்கும்போது. ஏன்னா லாஸ்ட் 2 டேஸ் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. டிஐஎஸோட பையிங் லெவல் கம்மியாக இருக்குது. பட் எஃப்ஐஎஸ் வந்து 5000 கோடிக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் நெட் பையர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இது எத்தனை நாள் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸோட Q3 results வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் 6% விழுந்திருக்கு, 3978 கோடியாக இருக்குது. ஸோ ப்ரொவிஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த குவார்ட்டரில் பார்க்கும்போது. ஸோ கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் ஒரு 6% டிப்பாக இருக்குது. ஆக்சுவலி ஒன் டைம் எக்ஸப்ஷனல் காஸ்ட்டில் அந்த நியூ லேபர் கோடில் 265 கோடி போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா கம்பெனிலையுமே இம்பாக்டாக இருக்குது. இசிஎல் ப்ரொவிஷன் அது ஒரு 1406 கோடி போயிருக்குது. ப்ளஸ் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 21% வளர்ந்துருக்கு, 11,317 கோடி. அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் 22% வளர்ந்துருக்கு, 4,80,883 கோடியாக இருக்குது. இது போக ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 19.6% வளர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் அசட் 4.6%ஆக இருக்குது. லோன் லாசஸ் அண்ட் ப்ரொவிஷன்ஸ் 3625 கோடியாக இருக்குது. நியூ லோன்ஸ் புக் ஆனது Q3ல 1.39 க்ரோர்ஸாக இருக்குது. அதே இயர் ஆன் இயர் பேசிஸில் க்ரோத் பார்க்கும்போது 15%. கஸ்டமர் பிரான்சைஸ் 19% வளர்ந்து 115.40 மில்லியனாக இருக்குது. இது போக 2363 எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா அந்த குவார்ட்டரில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் எம்ப்ளாயி கவுண்ட் அவங்கள்ட்ட 69,824ஆக இருக்குது. ஆனுவலைஸ்டு எம்ப்ளாயி அட்ரிஷன் ரேட் பார்க்கும்போது 18.2%ஆக இருக்குது. கிராஸ் என்பிஏ 1.21%ஆக இருக்குது. நெட் என்பிஏ 0.47%ஆக இருக்குது. இதில் நெட் என்பிஏ கம்மியாக இருக்குது, ஒரு 0.1 basis point. But gross NPA பார்த்தீங்கன்னா அவங்க லெவல் கரெக்டாக சொல்லலை, 1.21% சொல்லியிருக்கிறாங்க. பட் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோ ஸ்டேஜ் 3 அசட்ஸில் பார்க்கும்போது 61%ஆக இருக்குது. இது போக asset under management current financial இயரில் 22 to 23% இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 24 to 25% இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து Bajaj Finance கொடுத்த Q2 Q3 results update. Actually last மார்க்கெட்டில் பங்கு பார்த்தீங்கன்னா 7% பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன ரியாக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதானி என்டர்பிரைசஸோட Q3 results actually profit after tax இந்த டைமில் 97% வளர்ந்துருக்கு. எப்படி 97 டைம்ஸ் இன்டூ அந்த ரேஞ்சில் வளர்ந்துருக்கு? ஏன்னா சேம் ரேட் லாஸ்ட் இயரில் 50 கோடி சம்திங் தான் ப்ராஃபிட் இருந்துச்சு. 58 கோடி, இப்போ 5627 கோடி. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு ஒன் டைம் கெயின். அந்த ஏடபிள்யூஎல் அக்ரி பிஸ்னஸில் ஸ்டேக் டைல்யூஷன் பண்ணாங்க, அதில் 5632 கோடி வந்திருக்கு. ஸோ அதை கழித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து போகவே மைனஸ் ஆகி தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. 5627 கோடி ப்ராஃபிட்டு. அவங்க அந்த ஒன் டைம் கெயின்லேயே 5632 கோடி வந்திருக்குது. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் 24,820 கோடி, 9% வளர்ந்துருக்குது. அது இல்லாமல் அதானி கமாடிட்டிஸ் எல்எல்பி இவங்க விரைவில் ஆஃபர் ஃபார் சேல் வருவாங்க 13.51%க்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதானி என்டர்பிரைசஸில் நிறைய பிஸ்னஸ் இருக்குது. ஏஎன்ஐஎல் எக்கோசிஸ்டம் அதோட ரெவன்யூ 7% வளர்ந்துருக்கு. ஏர்போர்ட் செக்மெண்ட்டில் ரெவன்யூ 28% வளர்ந்துருக்கு. எபிட்டா 42% வளர்ந்துருக்கு. அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேசஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா memorandum of understanding Leonardo and Leonardo கூட போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு Italy based defence and aerospace making company. அவங்களோட பார்ட்னர்ஷிப் வச்சு இது ஏரோஸ்பேஸில் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஏர்கிராஃப்ட் டிஃபென்ஸ் செக்மெண்ட்டில். அது இல்லாமல் ஆல்ரெடி பிரேசிலில் சேர்ந்த ஒரு கம்பெனியோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருக்காங்க. இப்போ இத்தாலி பேஸ்ட் கம்பெனியோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து ப்ராஃபிட் இந்த ரேஞ்சுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா இது ஒரு ஒன் டைம் கெயின். அந்த ஒன் டைம் கெயின் வந்து ப்ராஃபிட்டோட அதிகமாக வந்திருக்கு. அதானி போர்ட்ஸோட Q3 results வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் 21% வளர்ந்துருக்கு, 3054 கோடியாக இருக்குது. ரெவன்யூ 22% வளர்ந்துருக்கு, 9705 கோடியாக இருக்குன்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது போக ஸ்ரீதர் கிருஷ்ண மேனன் அவங்கள வந்து நியூ சிஎஃப்ஓ அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்துச்சு. டோட்டல் இன்கம் 21% வளர்ந்துருக்கு. எக்ஸ்பென்சஸ் 6283 கோடியாக இருக்குது. எபிட்டா பார்க்கும்போது 20.5% வளர்ந்துருக்கு, 5785 கோடியாக இருக்குது. மார்ஜின் 59.6%ஆக இருக்குது. நெக்ஸ்ட் என்எம்டிசியோட Q3 results வந்துருக்கு. ஒரு நல்ல Dividend கொடுக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் 8% விழுந்திருக்கு, 1747 கோடி. ஆக்சுவலி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹையர் காஸ்ட்னால ப்ராஃபிட் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 7610 கோடியாக இருக்குது, 16% வளர்ந்துருக்கு. எபிட்டா பார்க்கும்போது 2144 கோடியாக இருக்குது, 9.6% விழுந்திருக்கு. மார்ஜின் 28.2%ஆக இருக்குது, 790 பேசிஸ் பாயிண்ட் விழுந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் ஆக்சுவலி இந்த குவார்ட்டரில் 5608 கோடி எக்ஸ்பென்சஸ்லேயே போயிருக்கு. ஸோ அது வந்து ப்ராஃபிட்டில் இம்பாக்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அயனோர் செக்மெண்ட்டில் ரெவன்யூ 6022 கோடியாக இருக்குது. இது டிக்ளைன் ஆயிருக்கு இந்த டைமில் பார்க்கும்போது. Pellets, other minerals, products and service இதில் 1662 கோடி ரெவன்யூ வந்திருக்கு. 900% பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் ஒரு நல்ல க்ரோத் இருந்திருக்கு. அயனோர் செக்மெண்ட்டில் பார்க்கும்போது ரெவன்யூ அடி வாங்கியிருக்குது. இது போக 2 ரூபா 50 காசு Dividend கொடுக்குறாங்க. பிப்ரவரி 13ஆம் தேதி ரெக்கார்ட் டேட் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு wholly owned subsidiary NMDC WOS of NMDC அப்படி ஒரு ஹோலி ஓன் சப்சிடியை பார்த்தீங்கன்னா இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது எதுக்குன்னா அக்விசிஷன், எக்ஸ்ப்ளோரேஷன், ப்ரொடக்ஷன், அது ரிலேட் இந்த related activities of critical minerals அது சம்மந்தமாட்டு ஹோலி ஓன் சப்சிடி இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது என்எம்டிசி போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட். ப்ராஃபிட் விழுந்தாலும் நல்ல ஒரு Dividend கொடுக்குறாங்க. என்எம்டிசி ஸ்டீலோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. 244 கோடி லாஸ் இந்த குவார்ட்டரில். ரெவன்யூ 42% வளர்ந்துருக்குது, 3007 கோடியாக இருக்குது. லாஸ் பிஃபோர் டேக்ஸ் 263 கோடியாக இருக்குது. ஏர்னிங்ஸ் பர் ஷேர் மைனஸில் இருக்குது இந்த குவார்ட்டரில். பட் ஆக்சுவலி அது இயர் ஆன் பேசிஸில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் 3.87%ஆக இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் -8.11%ஆக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ 0.38ஆக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு என்எம்டிசி ஸ்டீலோட ரிசல்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது. ஸோ இது என்எம்டிசி ஸ்டீல் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட்டு. பெப்சிகோ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, பெப்சிகோ ட்ரிங்க் சேல்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ ஸ்நாக்கோட ப்ரைஸஸை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு பிளான் போடுறாங்க ஸ்நாக்ஸோட ப்ரைஸுக்கு நார்த் அமெரிக்கன் ஃபுட் டிவிஷனில். இது வந்து பெப்சிகோ கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதானி குரூப்பும் இத்தாலியன் மேஜர் லினார்டோ இவங்க டைஅப் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இவங்க ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்கன்னு. பட் ஆக்சுவலி இவங்க ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க இந்தியாவில். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செல்ஃப் ரிலையன்ஸு. இப்போ அதானி குரூப்பும் இத்தாலியை சேர்ந்த லினார்டோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பு வச்சு இந்தியாவில் ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சர் பண்ண போகிறத அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அதானி குழுமத்துக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. மேன்கைண்ட் ஃபார்மாவோட Q3 results profit 9.5% வளர்ந்துருக்கு. ரெவன்யூ 11.5% வளர்ந்துருக்கு. ஆக்சுவலி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 414 கோடி, ரெவன்யூ 3567 கோடியாக இருக்குது. 11.5% வளர்ந்துருக்கு. டொமஸ்டிக் செக்மெண்ட்டில் ரெவன்யூ பார்க்கும்போது 85% வளர்ந்துருக்கு. சாரி, ஓவரால் ரெவன்யூ வந்து உங்களுக்கு 85% டொமஸ்டிக் மார்க்கெட்டில் தான் போகுது. 11.1% வந்து இந்த செக்மெண்ட்டில் ரெவன்யூ இம்ப்ரூவ் ஆயிருக்கு, 3046 கோடியாக இருக்குது. அது இல்லாமல் ஜுன்ஜுன்ஜா அவங்க வந்து இந்த மேன்கைனோட க்ரானிக் ஷேர் அது 200 அண்ட் பேசிஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி விட்டுருக்குது. ஜுனிஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த ப்ராடக்ட்டு. ஸோ இயர் ஆன் பேசிஸில் Q3ல 39.3%ஆக இருக்குது. ஸ்ட்ராங் க்ரோத் காமிச்சிருக்குது இந்த கார்டியாக் செக்மெண்ட்டில் 16.7% growth. Anti diabetes excluding GLP-1 14.4% growth காமிச்சிருக்கு. 5.2% பார்த்தீங்கன்னா கன்சியூமர் ஹெல்த் கேர் பிஸ்னஸில் க்ரோத் காமிச்சிருக்கு. அது இல்லாமல் இவங்களோட ஹெல்த்தி க்ரோத் செகண்டரி சேல்ஸ் நீ பார்க்கும்போது கேஸ் ஓ ஃபாஸ்ட், மேன்ஃபோர்ஸ் காண்டம், ஓவா நியூஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல growth. BSV international business 14% வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. Total launch product in US 48ஆக இருக்குது. இது மேன்கைண்ட் ஃபார்மா போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கொடுத்த அப்டேட்டு. ஸோ ட்ரம்பும் இந்தியாவும் யூஎஸ் டீல் போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் எனக்கே இருந்துச்சு. என்னன்னா சில நியூஸில் 50% 18% குறைய போகிறதா இருந்து, என்ன சில நியூஸில் வந்து 25% 18% குறையதாட்டு இருந்துச்சு. என்ன ஒன்றுனா முன்னாடி 25% அந்த டேரிஃபை அவர் நம்ம ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறதுனால அடிஷ்னல் 25% 50% டேரிஃப் இருந்துச்சு. எனக்கே லாஸ்ட் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரே குழப்பமாக இருந்துச்சு. ரெண்டாவது தான் பார்க்கும்போது டோட்டலாக 50%லேருந்து 18%, 25%லேருந்து 18%. இப்போ டேக்ஸுங்கிறது அந்த டேரிஃபுங்கிறது 18% தான். ஸோ இது இந்தியா தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் என்ன ஒரு குழப்பம் என்ன ஒன்றுனா, இப்போ நம்ம ரஷ்யாட்ட வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இன்னும் ஸ்டாப் ஆகலை. இப்போ ட்ரம்ப் தான் அதை வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாரு, இந்தியா ரஷ்யாட்ட வந்து ஆயில் வாங்க போகிறத ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. பட் ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான், அவங்க எங்கள்கிட்ட அந்த ஆயில் வாங்கலை அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்லி, இந்தியாவிலேருந்து அஃபிஷியலாட்டு ரஷ்யாவுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் போகலை அப்படின்னு சொல்லி அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் ட்ரம்ப் சொல்கிறாரு, ரஷ்யாட்ட இந்தியா ஆயில் வாங்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு வெனிசுலாட்ட வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி. பட் இந்தியா தரப்புலேருந்து என்ன அதை கன்ஃபார்ம் பண்ணல. இது மட்டும் ஒரு புரியாத புதிராக இருக்குது. நெக்ஸ்ட் டாடா கெமிக்கல்ஸ் 515 கோடி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி போட, கிரீன்ஃபீல்ட் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி, 210 kilo tons per annum iodised vacuum salt dried. அது வந்து வள்ளிக்கோணம் அப்படிங்கிற ஒரு வழிநோக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் அவங்க மேனுஃபேக்சர் பண்ண இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து 36 மந்தில் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த அயோடைஸ்டு வேக்கம் சால்ட் ட்ரைடு இது எங்கே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இருக்குன்னா குஜராத்தில் மிதாபூரில் வச்சிருக்காங்க. அதோட capacity 1.6 million tons per annum. இங்கே போட போகிறது பார்க்கும்போது 210 kilo tons per annum அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது டாடா கெமிக்கல்ஸ் கொடுத்த அப்டேட்டு. கேஸ்ட்ரோல் இந்தியாவோட Q4 results net profit 10% விழுந்திருக்கு, 245 கோடி. பட் நல்ல ஒரு Dividend இருக்குது. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் இந்த குவார்ட்டரில் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 1440 கோடியாக இருக்குது. இது போக எக்ஸ்பென்சஸ் 9% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நியூ லேபர் கோடில் 22.53 கோடி, அதாவது 22.53 crores impact ஆயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த நியூ லேபர் கோட். கேஸ்ட்ரோல் இந்தியா 5 ரூபா 25 காசு Dividend அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மார்ச் 23ஆம் தேதி ரெக்கார்ட் டேட், ஏப்ரல் 27ஆம் தேதியிலேருந்து இது பேமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கேஸ்ட்ரோல் இந்தியா கொடுத்த ரிசல்ட்ஸ் அப்டேட்டு. நெக்ஸ்ட் ரெலிகர் என்டர்பிரைசஸ் இவங்க டிமர்ஜர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்குது. அவங்களோட அந்த கேர் ஹெல்த் இன்சூரன்ஸை வந்து தனியாக லிஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ரெலிகர் என்டர்பிரைசஸ் கொடுத்த update. So okay friends, actually இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.